பாதை சிவகங்கை பாதை நல்ல தண்ணியில் இருக்குது. அடுத்த லட்சமான வாட்டர் ஃபால் இருக்குது. இந்த அழகான அபர்டின் வாட்டர் ஃபால் இருக்குது.
ஓகே.
அண்டர் அபர்டின், லோவர் அபர்டின் என்று நிறைய விஷயங்கள் கட்டல இருக்கிற மஸ்கெலியா சுற்றியே இருக்குது. அதை விட மஸ்கெலியா ஸ்பெஷல் இந்த கிளைமேட் தான். இந்த எஸ்டேட், இந்த லேக், இந்த கிளைமேட். வா.
சமீபத்திய நாட்கள்ல வந்து வெளிநாட்டவர் அதிகம் வந்து பார்க்குற ஒரு இடமா இந்த காட்மோர் நீர்வீழ்ச்சி இருக்குது. நாங்க இந்த இடத்துக்கு வரவே அவர் கூட்டிக் கொண்டு போறார். இவரும் ஒரு வழிகாட்டி. நீர்வீழ்ச்சியில வந்து இறங்கக்கூடாது. ஏனெண்டா அது ஆழங்களும் தெரியாது, எப்ப நீர் பெருக்கெடுக்கும்னு தெரியாது.
கார்மோர்ல இருக்கிறோம். இங்க பாருங்க, ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, நல்ல ஒரு லேக் ஒன்று இருக்குது. லேக்கு மேல அப்பர் வந்து குளிக்கக்கூடிய இடம் இருக்குது. நல்ல ஒரு கிளைமேட். வாவ்.
பொல் ரொட்டி சம்பளம் எல்லாம் இருக்குங்க. ஐயா, அவனை நம்ம சோத்து பாக்கெட்டை கொடுத்துட்டீங்களே, முடிக்க போறான் ஐயா. சோத்தை வை ஐயா. நாங்க தான் இப்ப கடையை பொறுப்படுத்திருக்கிறோம்.
நான் இன்ட்ரோவேர்ட், நான் கணக்கு தான் பார்க்க போறேன்.
இவர் கணக்கால டேய் இவன்ட்ட தான் முதல்ல கடையை காப்பாற்றணும். இங்கே வா. வடே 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 வடே.
வட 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 வட. வாங்க, சுத்தாட சுத்தாட சுடாத வட சுட்ட வட வாங்க வாங்க.
என்ன பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தது நாங்க வந்து குளிக்கத்தான்.
இப்ப இந்த குளிருக்கு நாங்க என்ன என்ன பண்ண போறோம்டா?
எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா ரெண்டாம் நாள் மஸ்கெலியா பயணம் காட்மோருக்கு வலிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பஸ் பயணத்துக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். காட்மோர் ஃபோலுக்கு இன்றைக்கு வந்திருக்கிற மஸ்கெலியால ரெண்டாவது நாள். இங்க சுத்தி இருக்கா பாருங்க இந்த கிராமத்தின் அழகு. இது வந்து சுத்தி வரவே தேயிலை தோட்டங்கள் நிறைந்த ஒரு அழகான கிராமம் தான் இது. இந்த காட்மோர் என்ற இடத்துல இனி நாங்கள் போய் நீர்வீழ்ச்சியில குளிக்கலாம் வாங்க. ஆனால் போகிற வழியில இந்த கிராமத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுல பள்ளிக்கூடங்கள், ஒரு ஒரு சிறிய கிராமம் தான், ஆனால் அதுக்கான பள்ளிக்கூடங்கள், மற்றது சில சில கட்டடங்கள் வந்து இதில் பார்க்கலாம் போகிற வழி இருக்குது. இதில் வந்து நாங்கள் பஸ் இருக்குது, காட்மோருக்கும் மஸ்கலியாலேருந்து பஸ் இருக்குது. பஸ் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் கொண்டு விட்டுருவாங்க. பஸ் எங்களை விடுற இடத்துல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நாங்கள் உள்ளே வந்தால் தான் இந்த அழகான காட்மோர் வாட்டர்ஃபாலை பார்க்கலாம். இது வந்து ரீசெண்டாக இலங்கையில் வந்து இப்போ சமீபத்திய நாட்களில் வந்து வெளிநாட்டவர் அதிகம் வந்து பார்க்குற ஒரு இடமா இந்த காட்மோர் நீர்வீழ்ச்சி இருக்குது. போயக்கே பாருங்க, இந்த மாடுகள் இயற்கையின் ரசிக்கும். பா பா பார்க்க தெரியும். இல்லை ஒரு நாய் நிற்கிறது கடிக்குமோன்ற சந்தேகம் இருக்கேன்னா குட்டி போட்டேன். இந்த அண்ணா எனக்கு வந்து வழிகாட்டியாக வந்து வந்திருக்கிறார். இவர் இந்த கிராமத்தை சேர்ந்தவர். அவர் நாங்கள் இந்த இடத்துக்கு வரவே அவர் கூட்டிக் கொண்டு போகிறார். இவரும் ஒரு வழிகாட்டியாக செட் பண்ணுறார். அண்ணா நிறைய தூரம் போகணுமாண்ணா? ஆ ஓகே, வரோம் வரோம். வந்து இந்த இயற்கையை ரசித்து கொண்டே இந்த காட்மோர் ஃபோலுக்கு நாங்கள் போய்கொண்டு இருக்கின்றோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த வியூ பார்க்குறீங்க. போய்கொண்டு கேட்க இந்த ஆறு பாவம் தானே. இங்கே என்னென்ன ஆபத்துகள் வரலாம் என்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார். நாங்கள் திடுதுப்பண்டு தெரியாத ஆறுகள் நீர்வீழ்ச்சியில் வந்து இறங்கக்கூடாது. ஏனெண்டா அது என்ற ஆழங்களும் தெரியாது, எப்போ நீர் பெருக்கெடுக்கும்னு தெரியாது. இப்போ அதால் இந்த கிராமத்தையே சேர்ந்த இந்த அண்ணா தான் எங்களுக்கு அறிவுரைகள் சொல்லி கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கின்றார். அதை வேறு இங்கே ஒரு வேலையாகவே செய்து கொண்டிருக்கின்றார்.
தான் தேடி காண தேடிக்கணும்.
ப்ரோ, நீங்க எஸ்மா இல்ல? நீங்க எப்படி?
நாங்கள் திருமணமான ஜிபி
ஆ ரைட் ரைட், இது தெரியுமா உங்களுக்கு? காட்மோர்.
காட்மோர் தெரியும்.
தெரியாம வந்துட்டோம்.
ஆ ரைட், பாருங்க இங்கே
பாத்ரூம் தேடிக்கிறது தெரியா இந்த பக்கமா வந்துட்டோம்.
பாத்ரூம் போடாது. நீங்க ஒரே விரிச்சி விரிச்சி அடிக்க வேண்டிய.
ஓகே, இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்டா தான் இவர் தான் எங்கட மெயினான ஆள்.
ஆ ஆ
இவருக்கு இலங்கையில தெரியாத இடங்களே இல்லை. இவர் இப்ப சொல்லுவாரு எங்க நிக்கிறோம்னு சொல்லுவாங்க.
நாங்க இப்ப என்னன்னு சொன்னா இலங்கை மலையகத்துல கட்டன் இடத்துல கார்மோர்ல இருக்கிறோம்.
சேகர் செத்துடாரா முன்னாடா.
இங்க பாருங்க, ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, நல்ல ஒரு லேக் ஒன்று இருக்குது.
ஓகே
லேக்கு மேல அப்பர் வந்து குளிக்கக்கூடிய இடம் இருக்குது.
ஓகே,
நல்ல ஒரு கிளைமேட். வாவ்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். ஏன்னா ரெண்டு பேரும் எங்க படிச்சாங்க?
ஒரு இடத்துலையும் படிக்கல.
அங்க ஒண்டா படிச்ச சின்னல இருந்து இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்டா சொல்லியிருப்பாரு. மஸ்கலியால இருக்கிற காட்மோர்ன்ற ஒரு இடத்த அந்த டிக்டாக்லயும் ரீல்ஸ்ல நான் கூட பார்த்துருப்போம். அப்படியான ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துல இருக்கிறோம். உண்மையிலே இந்த இடம் அந்த டிக்டாக்ல ரீல்ஸ்ல பாக்குற அளவுக்கு இருக்கும்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுங்க?
இது வேற வியூவும் இருக்கு ஐயா. இது நாங்க வந்து டொப்புல வந்து
நாங்க டொப் வியூல இருக்கிறோம், கீழ் வியூல இருக்கோம். ஆனா கீழே குளிக்க குளிக்கிறோன்னா மேல தான் தர்றோம். அப்ப அந்த மேல் வியூல நாங்க நிக்கிறோம். பாக்குறதுக்கு உண்மையிலே அந்த ரீல்ஸ்ல நான் பார்த்த மாதிரி தான் இருக்குது.
சத்தமும் அவ்வளோ கத்தி கதைக்கணும். ஒரு
கேட்குதோண்டே எனக்கு வடியா நம்பிக்கை இல்லை, கேட்க மாட்டேன்.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. கனதூரமா இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா உங்களுக்கும் இருக்கும். அதே நேரத்துல இங்க வந்து நாங்க மேல வந்து குளிக்கவும் போறோம். அதே நேரத்துல இங்க நல்ல போல் ரோட்டி என்னய்யா எப்படி இருக்கு?
பொல் ரொட்டி சம்பளம் எல்லாம் இருக்குங்க.
உங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் போய் தொப்பி உள்ள நாங்க நின்று அதை இயற்கையை ரசிக்கிறத பார்க்கலாம். நீ கொஞ்சம் பின்னுதான்
நீ அங்க வாடா, அங்க அங்க மேல.
இதுதான் இந்த டொப் வியூ. இதை வந்து MISS பண்ணாம நீங்களும் இங்க வாங்க. அடுத்ததா நீந்தி போடும்.
போடா உண்மையா கட்டி
அவருக்கு ஒரு பத்து சொன்னாங்க.
எனக்கு வேணுமா?
ஐயா என்ன பேர் ஐயா? என்ன பேர்? சந்திரன். சூரியன் மேல நெருப்பா இருந்தால் வேலை செய்யுது. இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்ல வந்து எங்களுக்கு இந்த நேரம் நல்ல பசி.
உங்களை என்ன சந்திரன் அவமானப்படுத்துங்க, சந்திரன் வேலை செய்யுது.
அப்படி வாருங்களா? நான் இந்த ஏப்ரல் லீவால பன்னீர் நீ இருக்கிறதா நீ அந்த காலத்துல இருந்து சாப்பாடு இருந்தாங்கன்னா காணுமா அவ்வளோ?
என்னடா வீடியோ கால் தான் பாத்தீங்க
இவரை பார்த்தீங்கன்னா இவர் பன்னீர்செல்வன். இவரை பற்றி அறிமுகம் தேவையில்லை. இவர் ஆல்ரெடி ஃபேமஸ் ஆனவர் தான்.
சொல்லு என்ன
பசிக்கு
10 பற்றி சாப்பிட்டு திரும்பவும் பசிக்குதுன்னு முதல்ல இருந்து ஆரம்பிச்சுட்டான் ஐயா.
ஓகே வெள்ளிக்கிழமை
ஏன் இப்படி இருக்கிறாரு தெரியல இவர்.
ஐயாண்ட குட்டி கடை தான், ஆனா வேற லெவல் டேஸ்ட். வந்து சாப்பிட்டு பாருங்க,
பன்னீர், இப்ப நீ டூரிஸ்ட் கைடா இருக்கிறா தெரியும், இலங்கை முழுக்க தெரியுதா? இங்க இந்த காட்மோர் போல மாதிரி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கும், உண்மையா நல்லா இருக்கும்.
ஆனா
நிறைய காட்மோர்ல நீங்கள் கேம்பெல்லாம் ரெண்டுக்கு விடலாம்.
ம்
எங்க
பாவிக்கு கேம்பெல்லாம் கொடுக்குறாங்க ரெண்டுக்கு.
ம்
எங்க எந்த இடத்துல போவோம்?
இங்க அவங்க காட்டுவாங்க, வந்து நீங்க கேம்புக்கு ரெண்டுக்கு எடுத்துட்டு போட்டு நீங்க இருக்கலாம், நல்லா இருக்கும்.
வேற ஏன் இப்படி பாவமா கதைக்கிறீங்க? உற்சாகமா கதைங்க பாப்போம். ஐயா அவனை நம்பி சோஸ் பாக்கெட்டை கொடுத்துட்டீங்களே, முடிக்க போறான் ஐயா. சோசை வை ஐயா. ஒவ்வொரு ஒரு கடிக்கும் சோசை ஊத்தி ஊத்தி சாப்பிடுறேன்.
காணும் காணும் கூட நான் சொல்லுங்க.
அப்ப யாழ் பிரதர் ஒரு மாதிரி யாழ்ப்பாணத்தை தாண்டி மஸ்கெலியாக்கு வந்து இந்த காட்மோர் ஒரு மாதிரி நல்லா போய் கொண்டிருக்கு. இந்த சூழலே எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இனித்தான் நாங்க வந்து குளிக்க போறோம். இதுல வந்து இவருக்கு தண்ணி ஒத்து வராது கொஞ்சம். ஓகே குளிப்பாதானே?
இங்க குளிக்க போனா ஒருத்தருக்கு தண்ணி ஒத்து வராம இருக்கு, என்ன செய்யறது? ஐயா மற்றது போய் இப்ப நாங்க குளிச்சுட்டு வரைக்கும் இருக்கும் தானே? என்ன நீங்க என்ன பக்கத்துலயே போயிடா ஐயா?
ஓ
கொஞ்சம் தூரம் டக் டக்குன்னு எடுத்துருவீங்க சாமான.
ஓ
வெள்ளக்காரன் வர்றாங்க, பொருணஸ் வருவாங்க.
ஓ உங்களுக்கு பெட்டி எப்படி இருக்கு?
பத்தி தானே ஐயா இதுல அமர்க்களமா இருந்துச்சு.
தடம்
ஆனா நான் அடிமை வந்து அந்த சம்பல் நல்ல வித்தியாசமா டேஸ்டா இருக்கு.
ஐயா ஆகும்.
நல்ல வாண பட்டிஸ் இருக்கு, பொல் ரொட்டி இருக்கு. நாங்க தான் இப்ப இந்த கடையை பொறுப்படுத்திருக்கிறோம்.
நான் இன்ட்ரோவேர்ட், நான் கணக்கு தான் பார்க்க போறேன். இவர் தான் எக்ஸ்ட்ரோவர்ட்.
இவர் கணக்கால டேய் இவன்கிட்ட தான் முதல்ல கடையை காப்பாற்றணும். இதில் வார இவர்கிட்ட இருந்து எப்படியாவது இந்த விழாத்தையும் காப்பாத்துறதுதான் முதல் இது.
ஒரிஜினல் வைக்க மாட்டாங்க.
ஒருக்கா வடையர்க்க வித்து காட்டுங்க பார்ப்போம். ஒரு ஆளையாவது ஒரு கஸ்டமர் இருக்கா வடையர்க்க எப்படி விற்பீங்க நீங்க? நல்லா
அந்த வடை இருக்கு, வடை இருக்கு, நல்ல சுட சுட நல்ல ஒரிஜினல் இல்ல சுட்ட வடை பாருங்க.
எனக்கு பக்கத்து கடையில தான்
டேய்
இப்படி வடை
கண்ணா இருக்கு
டேய் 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 தொடாதீங்க.
இருக்காதீங்க பாருங்க,
ப்ரோ.
தொட்ட நீ அதை எடுத்த நீ அதை திருப்பி நீயே
செம்ம வடை.
ஹைஜீனிக்.
சாப்பிட்டுரு.
அது வீடியோ மூடி சாப்பிடுவோம். பக்கத்து கடையில் லட்டு இருக்குது.
வா
நாங்கள் இந்த கடையை விட்டுட்டு பக்கத்து கடைக்கு போவோம்.
வாண வா வாண வாண. ரொட்டி இருக்கு, பட்டிஸ் இருக்கு, ஓ எல்லாமே இருக்கு, பிளேன் டீம் இருக்குது ஐயா.
அங்க தெரியுது.
பிளேன் டீ போன கேப்ல நாங்க தான் இப்ப வியாபார பொறுப்புல இருக்கிறோம். சுவாஸ் என்ன மாதிரி இருக்கு? எங்களுக்கு கடை ஒன்று போட்டு நடத்துவோமா? நடத்தலாமா? இவர் கடைக்கு வரக்கூடாது, தெரிஞ்சவர் சொந்தக்காரர் இவர் வந்தாருன்னா கொஞ்சம் டேஞ்சர். ஏன் தெரியுமா?
வடை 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 உளுந்த சுட்ட ராவடை வடை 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 ராவடை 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 வாங்க வாங்க வாங்க.
நீ கதைக்கிறதே விளங்கல,
வடை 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 ராவடை பருப்பு வடை பருப்பு வடை 40 50 வாங்க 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 40 40 வடை
வடை வடை வடை வடை வடை வடை வடை
விலையே தெரியாது, ஒன்றுக்கும் விலையே தெரியாது.
வடை வடை சுட்டாட சுட்டாட வாங்க வாங்க வாங்க.
பட்டிஸ் இருக்கு வாங்க.
அக்கா அம்மா அம்மா ஆச்சி ஐயா வாங்க வாங்க. இங்க வாங்க இங்க வாங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க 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 சுட்டாட சுட்டாட சுடாத வடை சுட்ட வடை வாங்க வாங்க.
ஆனா உங்க என்ன கடை?
இல்ல, ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேரும் ஓனருக்கே வித்திருப்பா இப்ப கொஞ்சம் அவனே.
பார்ட் டைம் ஜாப் பண்ணி தரோம்.
ஐயோ அண்ணா இங்க குடிக்கிற அண்ணா இங்க குடிக்கிற பிரச்சனை இல்லையா?
ஐயா பிளேன் எடுக்க போனார் காணையில.
பிரச்சனை பிரச்சனை. அந்த அங்கே வந்து கொஞ்சம் டீப் ப்ரோ, ஒரு 7 ஃபீட் மாதிரி இருக்கும்.
ஓகே அங்கலையா
ஆனால் அந்த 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 ஹோல் உண்டு.
அவர்கிட்ட ஓகே.
ஸ்விம் பண்ணிக்கிறோம்னா நான் அங்கே தொங்கல் போகலாம். அதான் அங்கே பெரிய அங்கே ஆழம் இல்லை. ஆனால் போகிற வழியில கொஞ்சம் ஆழம் தாண்டி போகலாம்.
அந்த சொந்தக்காரர் கொஞ்சம் பேர் நிக்கணும். தம்பி கிட்ட போயில, அது படு டேஞ்சரான ஆக்கள், போனையே பறிச்சு கொண்டு போயிடுவானுவான். இவன் தான் நம்புருஸ் மண்டே. இங்க குட்டியோட அம்மா எங்களையே பார்க்குற மாதிரியே கிடக்கு. குட்டி சூம் அவுட் பண்ணால் இவ்வளோ தூரத்துலேருந்து தான் நான் எடுத்திருக்கிறோம். எப்படி குளிக்க போறீங்களா? ஆ இப்போ வந்து பன்னீர் வந்து குளியலுக்கு தயாராகிட்டார். மஸ்கலியாவில் அடுத்து நாங்கள் எந்த இடத்துக்கு போகலாம்? சிவனொளி பாதம் இல்லையா?
மஸ்கெலியா பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள் இருக்குது, லேக் இருக்குது.
ம்
மஸ்கெலியா அந்த மெயின் ஸ்பெஷலே லேக்.
ஆ
லேக்கை இதுதான் மஸ்கெலியாவே இருக்குது.
ம் ம்
இதை விட மஸ்கெலியால ஒரு நடுவில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதுக்குள்ள ஒரு கோயில் இருக்குது.
ஓ.
அந்த கோயில் இருக்கு சமீப காலத்துல தண்ணியெல்லாம் வத்தினது விஷயங்களை பார்த்தவே.
ஆனா இதுக்கு முதல் காணொலியில நாங்க அந்த கோயிலை காட்டினாங்க.
அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மஸ்கெலியால கார்மோர் வாட்டர் ஃபால் இருக்குது.
ம்.
இங்க வந்து கேம்பிங் அடிக்கலாம், போன்ல வந்து கமரா எடுக்கலாம், இப்படியா விஷயங்கள் இருக்குது. இதை விட ஸ்ரீபாத சிவனது பாதவில் நல்ல தண்ணியில இருக்குது.
காட்மோர்.
அடுத்த லட்சமான வாட்டர் ஃபால் இருக்குது. அதை விட அழகான அபர்டின் வாட்டர் ஃபால் இருக்குது.
ஆ ஓகே.
அண்டர் அபர்டின், லோபர் அபர்டின் என்று நிறைய விஷயங்கள் கட்டல இருக்கிற மஸ்கெலியா சுத்தியே இருக்குது. அதை விட மஸ்கெலியா ஸ்பெஷல் இந்த கிளைமேட் தான். இந்த எஸ்டேட், இந்த லேக், இந்த கிளைமேட், வா செம்ம
இப்பதான் ஒன்று விளங்குது, நீங்க ஏன் பட்ட படிப்பை இப்படி முடிச்சிட்டு இந்த மாதிரி இலங்கையை டிராவல் பண்றீங்கன்ட்டு.
நல்லா இருக்கு.
உங்க இலங்கை முழுக்க சுத்தி காட்டுறீங்களா?
ஓ
பேக்கேஜ் இருக்கா? வேனும் வச்சுக்கிறீங்களா?
ஓமம் ஓ
ஆ ம் ஓகே. உங்கள்கிட்ட வேனை தொடர்பு பண்ணணும்னா என்ன? பன்னீர்செல்வன்
ஓமம் ஓமம் கேபி கேபி ஓமம்
கேபி செல்வன், கேபி செல்வன் என்ற ஃபேஸ்புக்கில் போய் உங்களுக்கு இலங்கையில் எந்த மூலைக்கு போகணும்னாலும் இவரை நாடுங்கள். என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தது நாங்க வந்து குளிக்கத்தான் வந்தோம்.
கிளைமேட்.
நாங்க குளிக்க பார்த்துட்டோம். அடுத்ததா நாங்க வந்து ஐயோ ஐயோ குளிரண்டா வந்து குளிப்பாட்டு சரியான
இப்ப இந்த குளிருக்கு நாங்க என்ன என்ன பண்ண போறோம்டா, அங்க அதுல ஒரு இடம் இருக்குதானே, அங்க இருந்து இங்க வர நீந்தி வர போறோம். ஆர் ஃபர்ஸ்டா வரணுன்றதான் இப்ப. இப்ப யார் முதலாவது வந்தேன்னு சொல்லுது.
நீங்க தான் காட்மோர் ஃபோல்ல வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி தேயிலை தோட்டங்கள் எப்படி இருக்கு துவாஸ்?
ஐயோ, நான் இங்க ஒரு ஆழத்துக்கு போயிட்டேன்.
நான் போனால் இப்போ ஃபோன் போக வேண்டிய எப்படி இருக்கு?
வேற வேற தண்ணி குளிச்சு களைச்சிட்டேன்.
ஒரு மாதிரி மஸ்கெலியா இந்தியா ரெண்டாம் நாள் பயணத்தை இந்த காட்மோர் ஃபோலோட முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நான் உங்கள் சிந்துவனன், we are the Yazh brothers.
நான் உங்களுக்கு வரேன்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.